omshanti. खुशी के खजाने से संपन्न, खुश नसीब, खुशनुमा बनो. மகிழ்ச்சியின் பொக்கிஷத்தால் நிறைந்து அதிர்ஷ்டசாலியாக ஆகுங்கள். कितनी भी परिस्थितियां आवे, दुख की अविद्या वाले हो. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் துக்கத்தையே அறியாதவர்களாக ஆகுங்கள். अपने सुख के सागर से प्राप्त हुए अधिकार द्वारा दुख की परिस्थितियों में भी वाह मीठा ड्रामा. தனது சுகக்கடலிடமிருந்து கிடைத்திருக்கக்கூடிய அதிகாரத்தின் மூலமாக துக்கத்தின் சூழ்நிலைகள் வந்தாலும் ஆஹா இனிய டிராமா என்று கூறுங்கள். வா ஹரேக் பாட்தாரி கா பாட். ஆஹா ஒவ்வொரு பாட்தாரியின் பாட். इस नॉलेज की रोशनी द्वारा, अधिकार की खुशी द्वारा दुख को सुख में परिवर्तन कर दो. இந்த ஞானத்தின் ஒளியினால் அதிகாரத்தின் மகிழ்ச்சியின் மூலமாக துக்கத்தினை சுகமாக மாற்றிவிடுங்கள். अधिकार से दुख के अंधकार को परिवर्तन कर मास्टर सुखदाता बन स्वयं सुख के झूले में झूलते औरों को भी सुख के वाइब्रेशन देने के निमित्त बनो. அதிகாரத்தினால் துக்கத்தின் இருளை மாற்றம் செய்து மாஸ்டர் சுகத்தின் வள்ளலாகி சுயம் சுகத்தின் ஊஞ்சலில் ஆடியபடி பிறருக்கும் கூட சுகத்தின் அதிர்வலைகளை கொடுப்பதற்கு நிமித்தமாகுங்கள். omshanti.